அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய ரிஷபம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க. இவங்களை அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிருவாங்க. அதனால இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அதிக லெவல்ல இருக்குதுங்க. ரிஷபம் ராசிக்காரர்களே, இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வர? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க எந்த ஒரு மனக்கவலையும் இல்லாம நோய் நொடியும் இல்லாம நிம்மதியா சாப்பிட்டுட்டு தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்க போகுதுங்க.
இந்த வீடியோ பதிவு முழுமையாக ரிஷபம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. ரிஷபம் ராசிக்காரங்க பொதுவாக பொறுமைசாலியாகவும் யார் என்ன சொன்னாலும் சரிங்க தாங்கிக் கொள்ளக்கூடிய மனப்பான்மை இவங்க கிட்ட இருக்கு. ஆனால் தவறு நடக்கும்போது தட்டி கேட்கக்கூடிய தைரியம் இவங்க கிட்ட இருக்குதுங்க. சில காலங்களாக இவங்க பல கஷ்டங்களை அனுபவிச்சு அமைதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்காங்க. மாடு மாதிரி உழைச்சும் ஏச்சு பேச்சுக்களை வாங்கிக்கிட்டு அவமானப்பட்டு நிற்கக்கூடிய நிலையில இவங்களுக்கு இருக்கு. வெளியில சந்தோஷமா இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டாலும் உள்ளுக்குள்ள பல வலிகளையும் வேதனைகளையும் இவங்க தாங்கிக்கிட்டே இருக்காங்க. ஜோதிடர் ஒருவர் ஜாதகம் நாம் செய்யும் நல்லது கெட்டதுக்கு தகுந்த மாதிரி சோதனைகளை கொடுத்து நிரந்தரமான உயர்வை தருவாருங்க. சூரிய பகவான் ஆதிக்கம், ஆற்றல், அதிகாரம், புகழ் உடையவருங்க. சனி பகவானும் சூரிய பகவானும் ஒரே ராசியில இணையும் போது பெரிய பொறுப்புகளையும் அழுத்தத்தையும் கொடுக்குங்க. அதே சமயம் நவ பஞ்சம ராஜயோகம் சோதனைகள் வழியாக அதிர்ஷ்ட பலன்களை கொடுக்குங்க. இந்த யோகம் 30 வருடத்துக்கு ஒரு முறை தான் வருங்க.
இந்த யோகத்தினால இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில சந்தோஷமும் நிம்மதியும் நிலைச்சிருக்குங்க. உங்களுக்கு ஒருவர் கெட்டது செஞ்சாலோ, துரோகம் பண்ணாலோ, உங்களை கஷ்டப்படுத்தினாலோ நீங்க அதை கண்டு அச்சப்பட வேண்டாங்க. தைரியமா, பொறுப்பா, பொறுமையா இருங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயமா நல்லது நடக்குங்க. 6 வயசுலிருந்து 12 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு கல்வியில நல்ல வளர்ச்சி இருக்க போகுது. 13 வயதிலிருந்து 20 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு நம்பிக்கை, ஒழுக்கம், தலைமை குணம் வளர்ச்சி பெற போகுது. 21 வயதிலிருந்து 30 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு தொழில் தொடங்கும் முயற்சி கைகூட போகுது. 31 வயதிலிருந்து 40 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு பதவி, புகழ், யோகம் போன்ற முழுமையான பலன்கள் கிடைக்கப் போகுது. 41 வயதிலிருந்து 50 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகமாகுது. 51 வயதிலிருந்து 60 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு நிலையான செல்வம், சொத்துக்களெல்லாம் வந்து சேரப்போகுதுங்க. அரசு அதிகாரம், அரசியல் துறையில பதவி உயர்வு கிடைக்குங்க. கல்வி, சட்டம், நிர்வாகம் போன்ற துறைகளில் நிலையான வெற்றி கிடைக்குங்க. விவசாயம், நிலம், சொத்துக்கள்ல முதலீடு செய்தா பெரிய நிதி வளம் கிடைக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு சோதனை இருந்தாலும் நீண்ட கால வெற்றி இருக்குதுங்க. ஆன்மீக ரீதியாக மனசு வலிமையடையும். கர்ம பலன்கள் சுத்திகரிப்பு நடக்குங்க. வாழ்க்கையில இதுவரைக்கும் தெரியாத விஷயங்கள் எல்லாமே தெரிய வருங்க. சனிக்கிழமைகள்ல சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யணுங்க. எள் எண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டுங்க. ஞாயிற்றுக்கிழமைகள்ல சூரிய பகவானை வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு இரட்டிப்பா நடக்குங்க. 30 ஆண்டுகளுக்கு பிறகு சூரிய பகவானும் சனீஸ்வர பகவானும் நம்மளுடைய கன்னி ராசியில இணைவதால நவ பஞ்சம ராஜயோகம் உருவாகுதுங்க. இதனால ரிஷபம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில புண்ணியத்தை அதிகப்படுத்துதுங்க. ஆதித்ய காலத்துல இருக்கக்கூடிய இந்த யோகம் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு நிறைய நன்மைகளை தரப்போகுதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க கண்ணீர் சிந்த தேவையில்லைங்க. சந்தோஷமெல்லாம் நினைச்சிருக்க போகுதுங்க. திருமண வாழ்க்கையில சில சோதனைகள் இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க.
அதிர்ஷ்டமெல்லாம் உங்களுக்கு அடுக்கடுக்கா நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பணம் உங்க கையில அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை, ஒருமித்த கவனம், கலை அறிவியல்ல ஆர்வம் அதிகமாகும். குரு அருள் காரணமாக உயர்கல்வியில வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் அமையும். போட்டி தேர்வுகளில் அரசு வேலை கிடைக்கிறது உறுதிங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் எல்லாம் தொடர்ச்சியா நடக்க போகுதுங்க. உங்களுக்கு இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தினமும் காலையில சூரிய பகவான மனதார வேண்டிக் கொண்டால் போதுங்க. உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய நன்மைகள் எல்லாமே இரட்டிப்பா நடக்குங்க. இந்த நவ பஞ்சம ராஜயோகம் ரிஷபம் ராசியினரின் வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கஷ்டங்களையும் விலக்கி வைக்குங்க. சோதனைகள் சாதனைகளாக மாறுங்க. துன்பங்கள் குறைந்து செல்வ சாந்தி அதிகமாகுங்க. வீட்டில் விநாயகர், சிவன், சூரியன், சனி ஆகிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்யறது நல்லதுங்க. ஏழை எளிய மக்களுக்கு உங்களால் முடிந்த உணவுகளை தானம் கொடுத்துட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில உங்களுடைய எண்ணம் போல நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அமோகமா இருக்குங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க தினமும் 108 முறை ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிக்கிட்டு வாங்க. சனி கிழமைகள்ல ஓம் சம் சனீஸ்வர பகவானே போற்றி அப்படின்னு 108 முறை சொல்லிக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்கும். உங்க மனக்குழப்பங்கள் எல்லாமே காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ரிஷபம் ராசிக்காரர்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த நிகழ்வுகள் தான் உங்க வாழ்க்கையில நடக்குங்க.
அதனால நீங்கள் நினைக்கக்கூடிய நிகழ்வுகளை நல்லதாக நினைங்க. என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியும், என்னால் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும், என்னால் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ முடியும் அப்படின்னு நேர்மறையான எண்ணங்களை உங்கள் மனசில் விதையுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான நிகழ்வுகள் தாங்க நடக்கும். ஏன்னா உங்கள் குணம் அந்த மாதிரி இருக்குதுங்க. உங்கள் குணத்துக்கு ஏற்ற மாதிரி தாங்க உங்கள் வாழ்க்கையும் இருக்கும். அதனால உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க.
ரிஷபம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தன வாக்கு குடும்பஸ்தானத்துல குரு பகவானுங்க, தைரிய வீரியஸ்தானத்துல சுக்கிர பகவானுங்க, சுகஸ்தானத்துல சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவாங்க, பஞ்சமஸ்தானத்துல செவ்வாய் பகவானுங்க, களத்திரஸ்தானத்துல சந்திர பகவானுங்க, தொழில் ஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் வலம் வராங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம், கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணங்களை தெளிவான எண்ணங்களா, நல்ல எண்ணங்களா எண்ணுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
வேகத்துடன் நடந்து கொள்ளக்கூடிய ரிஷபம் ராசிக்காரர்களே, நீங்கள் சிக்கனமாக நடந்து கொள்வது நல்லதுங்க. இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமான நிகழ்வுகள் எல்லாம் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க. நீங்கள் இந்த மாதம் ஒருத்தவங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, இந்த செயலை செய்யலாமா, இந்த சொல்ல சொல்லலாமா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. அடுத்ததாக நம்முடைய ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படாம முடிவுல எதிர்பார்த்தபடி காரியம் முடியும். சக ஊழியர்களின் ஆதரவு இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி இருவரும் மனம் விட்டு பேசுறது நல்லது. குடும்ப விஷயங்களை அடுத்தவரிடம் கூறி ஆலோசனை கேட்பதை தவிர்ப்பது நன்மை தருங்க.
குழந்தைகள் முன்னேற்றத்தில் அக்கறை காட்ட போறீங்க. உறவினர்கள் நண்பர்களிடம் கவனமாக பேசி பழகிறது நல்லதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரோகிணி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. எதிர்பாராத பதவி உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. பண உதவிகள் கிடைக்க போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கும் போகுது. பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க போறீங்க. உங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்தால் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கு. கலை துறையினர்களுக்கு உங்களுடைய கலை திறமையை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. உங்கள் குடும்பத்தில் நல்ல நிகழ்ச்சிகள் எல்லாமே அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்களில் தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிசம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தடைப்பட்டிருந்த அனைத்து காரியங்களுமே இனிதே நடந்து முடிய போகுது. ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் அகலப்போகுது. பொன் பொருள் சேரப்போகுது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் தொடரப்போகுது. தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்க போகுது. இனிமையான பேச்சின் மூலமாக எதிரிகளை கூட நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது. திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிக லெவலில் இருக்க போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
ரிஷபம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறம், நீலம் நிறங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமைங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு, வடகிழக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 4, 5ங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், முல்லை மலருங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.